ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகரும் அரசியல் ஆய்வாளருமாகிய பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய மூன்று முக்கிய லட்சியங்களில் ஒன்று ராமர் கோயில் கட்டுவது, காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்வது, காமன் சிவில் கோடு கொண்டு வருவது. அதில் காமன் சிவில் கோடை தவிர்த்து மற்ற இரண்டையும் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். ஆர்எஸ்எஸ்ஸினுடைய லட்சியம் நூற்றாண்டு நெருங்குற நேரத்தில் நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது பிரதமர் மோடியால், அவர் பிரதமராக இருக்கும்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ராஷ்டிரிய சுயம்சேவக் தொண்டர்கள், நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்க பாஜக காரங்க எல்லாரும் ஒரு பெரிய ஒரு பெருமைமிகு நாள் நேற்று, இந்தியாவுக்கு உலக பறைசாற்றிட்டோம், நம்ம யாருன்னு பறைசாற்றி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஒரு சின்ன திருத்தம். பாரதிய ஜனதா கட்சி என்று துவங்குகிற போது நீங்கள் சொல்லுகின்ற மூன்று கொள்கைகளில் ஒன்றை கூட அது சொல்லலை. அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி. அவர் பக்கத்தில் வலதுபுறம் அமர்ந்தது வாஜ்பாய், இடதுபுறத்தில் வந்து அந்த முரளி மனோகர் ஜோஷி.
முரளி மனோகர்.
அறிவிக்கிற போதே பாரதிய ஜனதா பரிஷத் என்று அறிவித்துவிட்டு அதற்கு பின்னால் பரிஷத் என்பதை பார்ட்டி என்று போட்டுக்கொள்கிறது திருத்தம் சொன்னார். இதெல்லாம் அந்த பழைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உங்களுடைய கொள்கை என்ன என்று கேட்கிற போது அத்வானி அறிவித்தது, நேற்று வரை எங்களுடைய பின்னணி என்பதையெல்லாம் நீங்கள் மறந்து விடுங்கள். ஒரு புதிய சிந்தனை, புதிய பார்வையோடு இன்றைக்கு உருவாகிற புதிய கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியினுடைய கொள்கைகள் காந்திய கொள்கைகள் தான் என்று அவர் சொன்னார்.
ஓ, காந்திய கொள்கைன்னு சொன்னாங்க,
ஆமா, காந்திய கொள்கை, காந்திய பொருளாதாரம், இதுதான் எங்கள் கொள்கைன்னு சொன்னார்.
கோட்சேவெல்லாம் சொல்லலை.
அதெல்லாம் சொல்லலை. அதற்கு பின்னால் தான் அவங்க மாறினாங்க. இது தெரியாத இளைஞர்கள் பல பேர் ஆரம்பத்திலிருந்தே சொல்றான்னு சொல்றாங்க, அது ஒண்ணு. ஆனா ரெண்டாவது நீங்க சொல்றீங்க ரொம்ப சந்தோஷமா அவங்க இருக்கான்னு. நான் ஆர்எஸ்எஸ் காரனை விட பிஜேபி காரனை விட நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா, ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டான்ல. நீங்க நான் சொன்னதை சரியா உள்வாங்கினா மட்டும்தான் என்னுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு சேர்ந்து வரும். ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகளாக இந்த ஒற்றை பிரச்சனையை வைத்துக்கொண்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய நிம்மதியை குலைத்து, பிரச்சனையை உருவாக்கி, கலவரத்தை உருவாக்கி, பல பேருடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய செயல்திறன் பாதிக்கப்பட்டு, பல லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்தை கடையடிச்சு, ரத யாத்திரை வரும்போது எவ்வளவு பெரிய கடையெல்லாம் அடிச்சாங்க, உடைச்சாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. கட்டி முடிச்சுட்டாங்கல்ல, பிரச்சனை முடிஞ்சு போச்சு, இனிமே அதை பத்தி பேச முடியாதுல்ல. அதனால ஒரு வகையில 30 ஆண்டு காலமாக இருந்த கொந்தளிப்பு, அந்த பதட்டம் இன்றோடு முடிவுக்கு வந்து விட்டது. இவர்கள் இனிமே இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி இந்த மக்களை மடைகளாக்க முடியாது. இனி புது ஆயுதத்தை தான் எடுக்கணும். புது ஆயுதத்தை இப்ப ராமஜென்ம பூமி முடிஞ்சு போச்சுன்னா ஏன் கிருஷ்ண பூமி எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஒரு தடவை தான் மக்கள் முட்டாளாவான், தொடர்ந்து முட்டாளாவான் என்று அவங்களை எதிர்பார்க்க முடியாது. ராமஜென்ம பூமி என்று இவர்கள் உருவாக்குற போதே நான் முன்னாலே உங்களுடைய எடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்கேன், ராமனை பற்றி யார் பேசணும்? ராமனை போன்ற வாழ்ந்தவர்கள் பேசணும். ராமனை பற்றி கம்பன் என்ன சொன்னான்? பிறன்மனை நோக்கா பேராண்மையாளன்.
அந்த ராமன் கோயிலை அவருடைய சிலையை திறந்து வைக்கிறேன்னு சொல்லி சினிமா நடிகளை பார்த்தாவே அது ஜொல்லுவடியே பார்த்துக்கிட்டு இருக்கிறவன்லாம் போய் திறந்து வைக்கிறாக்க அதுக்கு பேர் ராம ஜென்ம பூமின்னு அர்த்தமா? அதை பார்க்கிற ஜனங்கள் இப்போல்லாம் அதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க, புரிய ஆரம்பிச்சுட்டாங்க. அதை திறந்து வைப்பதற்காக போகிறது இந்த நாட்டுடைய பிரதமர் எவ்வளவு செக்யூரிட்டி, தமிழ்நாட்டுக்கு 4 நாளைக்கு முன்னால் வர்ற போதே 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டாங்களா? அந்த காட்சியை நீங்க பார்த்தீங்களா திரையில? அந்த கோயிலுக்குள்ள நுழைகிற போது பக்கத்துல சுத்தி ஒரு 500 மீட்டருக்கு எந்த ஒரு ஆளே கிடையாது, தன்னன் தனியாகத்தான் போறார். வெளியில வர்ற போதும் தன்னந்தனியா வர்றார். இது வந்து ஒரு விளம்பர அரிப்பு. கண்ணதாசன் அந்த காலத்துல சொல்லுவார், கல்யாண வீட்டுக்கு போனா தன்னை மாப்பிள்ளையா நினைச்சுக்கிறது, இள வீட்டுக்கு போனா பணமா நினைச்சுக்கிறது, எல்லாரும் தன்னை தான் பார்க்கணும்னு நினைக்கிற மனோபாவம் சில பேருக்கு இருக்கும். இது வந்து மன நோய்பார். அப்படிப்பட்ட ஒரு மன நோயாளியை இனிமேலும் இந்த மக்கள் சகித்துக் கொள்வார் நான் நம்பல. அதனால நான் இந்த ராமர் கோயில் கட்டி முடித்ததை ஆன்மீகவாதியாக விட அதிக மகிழ்ச்சி அடைகிறேன், பிஜேபி காரனை விட அதிக மகிழ்ச்சி அடைகிறேன், RSS காரனை விட அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வென்று ஒன்று இன்னொன்று தெளிவாக போச்சு. அந்த உள்ளே நடந்த பூஜை புனஸ்காரங்களை கூட இந்த நாட்டுடைய பிரதமருக்கு தந்த முக்கியத்துவத்தை விட RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் மக்கள் நல்ல தெளிவா பார்த்துட்டாங்க. இந்தியா முழுக்க எல்லா டிவிலையும் அதான் காட்டணும், எழுதப்படாத சட்டம், இப்படி எல்லாம் பண்ணாங்க. இது ஒன்று நடந்திருக்கா? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அறிவித்த போது கூட இப்படி ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் மீடியாக்கள் பண்ணியிருக்கவான்னு தெரியாது. திரும்புகிற பக்கம்லாம் அதுதான் எல்லாம் அங்கங்க. நான் பார்த்தேன், காஞ்சிபுரத்தில் கூட நம்முடைய நிதியமைச்சர் கற்பு கண்ணகி, கண்ணகியின் வாரிசு, அவர் வந்து அங்கேயே உட்காந்துட்டு மிரட்டி 450 இடத்துல ஸ்கிரீன் வச்சு ஒளிபரப்புனாங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் தானே காஞ்சிபுரத்தில் வெள்ளம் வந்துச்சு. 450 இடம் வேணாம், ஒரு 4 இடத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பொட்டலம், சாப்பாடு பொட்டலமாக கொடுத்துருப்பாங்களா? அப்ப இவருடைய எண்ணம் என்ன?
இல்லை, அவங்க தான் வந்து சொன்னாங்களே, கோவில் உண்டியில பணம் கூடாதீங்க, அர்ச்சகர் தட்டில் பணத்தை கொடுங்க, அவர் வீட்டுக்கு போய் சேரட்டும்னா.
தெளிவா அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க முட்டாள் இருந்தா அவங்க என்ன பண்ண முடியும்? கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாம ராமநாதபுரத்துல அதான் நடந்துகிட்டு இருக்கு. கோயிலுக்கு போனா உண்டியல ஓட்டு போடாத, காசு போடாத, அர்ச்சகர் தட்டுல போடு அப்படின்னு சொல்ற போதே நீங்க புரிஞ்சுக்கணும். நிதியமைச்சர் பார்லிமெண்ட்ல கேட்டானே, மா வெங்காயம் வேலை உரி போச்சு, அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்னா, அதாவது கூட எனக்கு என்ன, நான் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் பதிவுல இருக்குல்ல. இப்படிப்பட்ட விசித்திரமான ஜென்மங்கள்லாம் அதிகார நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமர்வதற்கு ஒரு காரணமாக அமைந்ததே இந்த ராம ஜென்ம பூமி தான், இந்த பிரச்சனை தான். அந்த வகையில் அது ஒரு முடிவுக்கு வந்தது, முற்றும் இனி அது தொடராது என்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
அப்படிதான் பார்க்குறீங்க நீங்கள், அந்த மாதிரி விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க.
ஆனால் ஒரு செய்திகள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஆங்கில ஊடகங்கள், தலையங்கங்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமர் கோயில் முடித்த சூட்டோடு அவர் டேட் அறிவிக்க போகிறாரு, எலெக்ஷன் டேட்டு. அந்த சூட்டோட சூட்டாக ராம் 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 ராம்னு நார்த் இந்தியாவில் ஓட்டு வாங்க போகிறாரு, அதுதான் மோடியோட பிளான் அப்படிங்கிறாங்க.
அவங்க எழுதுறத நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா மீடியா என்பதே முழுக்க அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து. நீங்களும் நானும் சொன்னா தப்பு. அமெரிக்க ஜனாதிபதி வியட்நாம்ல போய் என்ன சொன்னாரு? இந்தியாவில் கருத்து சுதந்திரம் இல்லை, ஊடகங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது சொன்னது அமெரிக்க ஜனாதிபதி. நான் சொல்ல, நான் சொன்னா கூட என்ன பொய் சொல்றேன்பா. ஆக எல்லாருக்கும் அது தெரிஞ்சு போச்சு. இனிமேட்டு மீடியாவில் வர்றதை யாருமே முழுசும் நம்புறது இல்லை. சினிமாவில் நாடகத்தை பார்க்குற மாதிரி, டிவி சீரியலில் வர கதை பார்க்குற மாதிரி பார்ப்பான், ரசிப்பான், சிரிப்பான். ஆனால் அவனே ஒரு முடிவு எடுத்துக்குவான். அந்த இடத்துக்கு மக்கள், பெருவாரியான மக்கள் வந்துட்டாங்க. நான் முதல்ல சொன்னாதான் திரும்பியும் சொல்றேன், ராமஜென்ம பூமி எப்போது அது கட்டி முடிக்கப்பட்டு அந்த கண் திறக்கப்பட்டதோ அதோட இவங்களுடைய பார்வை பழுதாயிடுச்சு. இனி மக்கள்கிட்ட இந்த இது எடுபடாது, எடுபடுவதற்கான வாய்ப்பே இல்லை. அதனால உடனே அறிவிச்சாலும் சரி, ஒரு மாசம் கழிச்சு அறிவிச்சாலும் சரி, இந்த தேர்தலில் அவர்கள் இந்த பிரச்சனையை சொல்லி வாக்குகளை கேட்கவும் முடியாது. மக்கள் போடுவதற்கு இவர்கள் நிரந்தரமான மூடர்கள் அல்ல. அதை அவர்கள் 24 தேர்தல் முடிஞ்சோடனே புரிஞ்சுக்குவாங்க.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, தமிழ்நாடு, தென்னிந்தியா, கேரளா வேறு மாதிரி இருக்குது, ஆனால் ஹிந்தி பேசுகிற பெல்ட் வேறு மாதிரி தானே இருக்குது. இப்போ நடந்த தேர்தலில் கூட ஹிந்தி தெலுங்கானாவில் தானே காங்கிரஸ் ஜெயிக்க முடிஞ்சுச்சு, ஹிந்தி பேசுகிற பெல்ட்டில் அவங்க தானே ஜெயிச்சாங்க.
ஓ, ஹிமாச்சல பிரதேசம் தமிழ்நாட்டுக்கு தக்க இருக்கா? அங்கேயும் ஜெயிச்சிருக்கோம்ல. மற்ற இடங்களில் ஜெயிக்கவே இல்லை, ஜெயிக்க முடியாதுங்கிறது இல்லையே. இன்னொன்று நான் சொல்றேன், தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இருக்கிற உணர்வு இப்போ வடநாட்டிலும் பற்றி படர்கிறது என்பதை ஊடகங்கள் மறைக்குது. நீங்கள் வந்து இப்போ மீடியாவில் இப்போ சின்ன திரையிலேயே பார்க்குற மீடியாக்கள் வந்துருச்சு. உங்களை போல இந்த மாதிரி மீடியா ஆட்கள் பல இதை பிடிச்சி போட்டுறாங்க. மீடியாக்களில் இருக்கிற உங்களை மாதிரி ஆட்களே விலைக்கு அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. அதில் சில பேரை உங்களை போல விலைக்கு வாங்க முடியாது. அந்த மாதிரி ஆட்கள் வெளிப்படையாக போடுறான். நீங்கள் எந்த ஊரில் முழுமையாக இதை நம்புகிறார் என்று நினைக்கிறீர்களோ, நான் நேற்று பார்த்தேன், ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு ஹிந்தியில 7-8 வயசு பையன்ட்டு ஒரு பேட்டி எடுக்கிறான். பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான். சாமியார் ஆய் வீணு பேசுகிறான், அந்த பையன் இல்லைன்னு சத்தம் போடுறான். அவன்கிட்ட மீடியாக்காரன் கேட்டு கேட்குறான். அவன் சொல்றான், கோயிலில் போனாக்க கோயிலை கட்டினா பிச்சைக்காரன் தான் உருவாவான், பள்ளிக்கூடம் கட்டினா 4 பேர் உருப்பட முடியும், நான்லாம் அதைத்தான் ஆதரிப்பேன். 7-8 வயசு பையன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம் ஆமாம், நான் பார்த்துருக்கேன், அந்த காணொலி பார்த்தேன்.
பெண் பிள்ளைகள் பேச ஆரம்பிச்சிச்சு. வடநாடு மாநிலங்களில் இதுவரை இப்படி பேசுவதற்கு எதிர்க்கட்சிகள் கூட நம்பிக்கை இல்லாத நாத்திகர்களாக இருக்கிறவர்கள் கூட பேசுவதற்கு தயங்கிய ஒரு நிலைமை இருந்துச்சு. இன்றைக்கு அவர்கள் இல்லை, எதிர்கட்சிக்காரர்கள் அல்ல, நாத்திகர்கள் அல்ல, யாரும் எதிர்பாராத பொதுமக்கள் மத்தியிலிருந்தே இப்படிப்பட்ட குரல்கள் வெளியாக இருந்துச்சு. இதனால் யாருக்கு என்ன லாபம், எங்களுக்கு என்ன லாபம், எங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது என்ன வழி அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கும் இது வழிவகுத்திருக்கிறது. நீங்கள் நேற்று வரை நினைத்த நிலைமை வட மாநிலத்தில் இல்லை. இன்னும் அதிக நாள் இல்லை, ஒரு மாதம் கழிச்சு பாருங்க, இது எவ்வளவு விஸ்வரூபம் எடுக்குன்னு பாருங்க.
அப்படிதான் நீங்க பாக்குறீங்க நீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். ஒரு பெரிய மாற்றத்துக்கு ஒரு சின்ன பொறி தானே. அதை சொன்னா பாரதி என்ன சொன்னா, ஒரு சாதாரண ஒரு பொறி தக்க தருமிட தக்க தருமிட வெந்து தணிந்தது காடுதான். மரப்பொந்துல ஒரு சின்ன பொறி தான் வச்சான், அது வெந்து தணிந்தது காடு என்பதை போல அந்த பொறியாக ராமஜென்ம பூமி அந்த திறப்பு விழாவே அமைந்து விட்டது என்று நான் சொல்லுவேன். அதை அந்த அந்த படாடோபம் பகட்டு இவர்கள் இவருடைய அதிகார பலத்தை காட்டி எல்லா மீடியாவையும் நசுக்குனது. எதிர்கட்சியில் நடத்துகின்ற கூடிய மீடியாக்களில் கூட அதை காட்ட வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்கிட்டாங்க.
ஆமா,
தனியார் முதலாளித்துக்கு எல்லா டிவிலையும் முழுக்க முழுக்க அதுதான்.
ஒரு நிர்பந்தம் எல்லாம் மிரட்டலுங்கிறீங்களா நீங்க? மிரட்டி காமிக்க வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல வேற என்ன, இவங்களை விரும்பியா பண்ணாங்க?
ஏன் தமிழ்நாட்டிலேயே சில ஊடகங்கள்லாம் காமிச்சாங்களே, தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களே எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் காமிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எல்லா மீடியாவுக்கும் மிரட்டல் தான். இதை காட்டுறதுனால என்ன டிஆர்பி ரேட்டு கூட போகுதா? யாரும் பார்க்கலையே,
ஆமா, அது ஒரே இதை எவ்வளவு நேரம் அவன் பார்ப்பான்?
வாங்க யாருக்கும் பிடிக்கல, ஆனாலும் காட்ட வேண்டிய நிர்பந்தம் வந்து இருக்கிறது.
எலெக்ஷன் ரிசல்ட் லைவ் காமிக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எலெக்ஷன்.
ஆமா, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி ஒற்றை வாட்டில சொல்லிட்டு போயிட்டான். வீட்டில் இருக்க குழந்தைகளை என்ன தாத்தா இப்போ காலையிலேருந்து எவ்வளோ நேரம் இதே பார்த்துக்கிட்டு இருக்குது, ஏன் இந்த ஆள் என்னமோ வெத்தலவாக்கு பண்ணுற மாதிரி பிரதம மந்திரி பண்றாரு அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன் உதர் மட்டும் அப்படின்னு இருக்கு. அது என்னன்னே தெரியல எனக்கு. இன்னொன்று பார்த்தேன், அதில் வயசான சாமியார்லாம் உள்ள நிறைய பேர் இருக்கான். அந்த பூஜை புரஸ்காரம் மட்டும் ஒரு சின்ன வயசு பையன் மட்டும்தான் இவருக்கு பண்றான். அது என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ஊர்லலாம் தேங்காய் கொடுத்தா உடச்சி கையில் கொடுப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே முழு தேங்காயை கொடுப்பாங்களாம். அதில் அந்த பெரிய வயசான ஒரு சாமியார், அந்த அர்ச்சகர், அவர் வந்து இவர் கையில் கொடுக்கல, பிரதமர் கையில் கொடுக்கல, கையில் தேங்காயை வச்சுட்டு பிரதமர் இப்படி பார்க்குறாரு. தொலைவில் நிற்கக்கூடிய அந்த ஊபி சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாரு யோகி ஆதித்யநாத், அவரை இப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல இப்படி கூப்பிடுறாரு. பக்கத்தில் உடனே அவர் கையில் கொடுக்குறாரு.
ஓ, Modi அவமதிக்கிறார் அவரு,
ஆமா, வீடியோ இருக்கு. நாம வாயில சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, வீடியோவே வந்துருச்சு. ஆக எல்லா புறமும் இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திரருக்கு எதிரான சிந்தனைகள் எது பலமாக வரும் என்று நினைத்தாரோ அதன் மூலமாகவே பலவீனமாய் கொண்டிருக்கிறது.
அப்படிதான் பாக்குறீங்க. அப்ப வந்து யோகி ஒரு பிளான் பண்ணியிருக்காருங்கிறீங்க அந்த இதுல,
யோகி பிளான் பண்ணாரோ இல்லையோ, காவி துணி போட்ட யோகிகள் ஒரு பிளான் பண்ணிட்டாங்க.
Modi அசிங்கப்படுத்தணும்னு.
ஓ, முடிவு பண்ணிட்டானுங்க அவனுங்க.
இருக்குமா? சங்கராச்சாரியார் 4 பேரும் சேர்ந்து என்ன வரைக்கும் கொடுத்தாங்க? சனாதன தர்மம் தப்பு அப்படிங்க ஒரு சின்ன பையன் நம்ம மந்திரி உதயநிதி சொன்னோடனே வானத்துக்கும் பூமியும் குதிச்சாங்கல்ல. பிஜேபியில் இருக்க அவ்வளவு பேரும் குதிச்சானா? ஆர்எஸ் காரன் போது குதிச்சானா? சனாதன தர்மத்துக்கு எதிரானது இவர் போய் இந்த பிரதீட்சை பண்றது அப்படி அந்த பூரி சங்கராச்சாரியர் சொன்னாங்கல்ல, எவனாவது வாய் பேசினானா? அதுலயும் பூரி சங்கராச்சாரியர் வெளிப்படையா சொன்னாரு, என்னடா அது, இது ஆன்மீகமா? இந்து மதத்துல இவன் போய் அதை பிரதிஷ்டை பண்ணுவானா, நாங்க பக்கத்துல கைதட்டி வேடிக்கை பார்க்கறதா, நாங்களாம் வர முடியாது சொன்னாங்கல்ல. அப்ப இவருடைய இவ்வளவு நாள் இவங்க போட்டிருந்த வேடம் கரைந்து போனது, ஒரிஜினல் முகம் தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரிஜினல் முகம் தெரியறதுக்கு அந்த முகமூடியை கிழித்த 4 சங்கராச்சாரியார்கள் வாழ்க.
ஆனா நீங்க சொல்றீங்க இதுதானே பிரதிஷ்டை பண்ணிட்டாரு Modi,
யார் பிரதிஷ்டை பண்ணா? நீ அதை சொன்னாங்க. எங்கெங்க பண்ணாரு? சும்மாதான் உட்கார்ந்துருந்தார். இவரை விட கம்பீரமா உட்கார்ந்து RSS chief தான்.
மோகன் பாகவத்.
ஆமா, அவரை பார்த்து அவருக்கு எல்லாரும் சிரிக்கலாம்.
கையில தூக்கிட்டு போலையா அந்த ராமர் தான்?
வேற வேற எதையோ எடுத்துட்டு போனாருங்க, பூ புஷ்பம் இந்த மாதிரி மலர் அவ்வளவுதான்.
பூஜைக்கு தேவையான தம்பி நீ போய் இந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு வாடுங்கிற.
இப்ப நாங்களாம் வீட்டுக்கு போகும்போது கோயிலில் நாங்களாம் போவோம். எங்க குலதெய்வம் வந்து மதுரை, இது பழனியில் இருக்கக்கூடிய முருகன். எங்கள் வீட்டில் குழந்தைகள்லாம் பிறந்தா மொட்டை அடிக்கிறது போவோம். எனக்கு கோயிலுக்கு போகிறதுங்கிறது இல்லை, அதுக்காக நான் நாத்தின்னு கூட சொல்ல மாட்டேன். கோயில் போவது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்க வீட்டில் இருந்த இடத்துலேருந்து அது பார்த்து வந்தால் போதும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் குடும்பத்தோட போவேன். இந்த வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கு அதுக்காக ஒருத்தரை கூப்பிட்டு போவோம். அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. நம்ம பிரைம் மினிஸ்டருங்க, அவரை எடுபடி ஆக்கிட்டாங்க. இவரெல்லாம் போய் தொட்டு தடவி ராமபிரானுடைய அந்த பிரதிஷ்டையை பண்ணியிருக்கணும்.
அப்ப இவர் தொட்டா தீட்டு பட்டுருங்கிற சங்கராச்சாரியார் குரல் தான் வெற்றி பெற்றிருக்கு.
ஜெயிச்சிருச்சே. முதல்ல இவர் தானே பிரதிஷ்டை பண்ணுவாருன்னு சொன்னாங்க, பண்ணலையே. அதாவது முதல்ல சொன்னது பிரதிஷ்டை பண்ணாங்க, பண்ணுவாரு பண்ணுவாருன்னு சொன்னது மக்கள்கிட்ட நின்று போச்சு. அது நடக்கலைங்கிறது இன்னும் மக்களுக்கு போய் சேரல. இனி நம்மெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் வீடியோ பார்க்க திரும்பி யோசிச்சு பார்ப்பாங்க.
Okay okay. அப்ப ஒரு பிரதிஷ்டை பண்ணல, அதை அவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க.
இவரும் பண்ணல, அது சாமியார்கள் தான். முதல் நாளே போய் எல்லாம் உட்கார வச்சுட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. கண்களை திறந்தாருங்கிறது கூட அதெல்லாம் அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க.
அப்ப ஒரு பிற்படுத்தப்பட்டவர் உள்ள போறாரு பண்ணாருங்கிற எந்த விஷயமெல்லாம் நடக்கல, இவர் சும்மா தான்.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டிலேருந்து நம்ம அதை கேட்கக்கூடாதுங்க. பரமேஸ்வரங்கிறத 54வது வருஷத்திலே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவனை இந்து அறநிலையத்துறை அமைச்சராக போய் எந்த சிதம்பரம் கோயில்ல நந்தன் வந்தான் கோயிலிலே நந்தி மறைத்தது வாசலிலே காலங்காலமா பாடினானோ, வேற வழியே இல்லாம அவனுக்கு பரிவட்டம் கட்டி அவனுக்கு துண்டு போட்டு உள்ள கற்பகிரகத்துல கூட்டி போய் பண்ண அந்த சாதனை 54லேயே தமிழ்நாட்டில் நடந்து போச்சு.
ஆனா அந்த நாட்டினுடைய பிரதமர் அப்படி போக போறாருன்னு நினைச்சு நம்ம எல்லாம் ஆவலா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது நடக்கல. நமக்கு எதிர்கட்சியாக இருந்தா கூட அவருக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்திற்காக நானும் வருத்தப்படுறேன்.
ஓ, அவர் என்ன இருந்தாலும் பிரதமர் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா, பிரதமரே இல்லை அவர், நான் சக மனிதன் அவமானம் யாரையும் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுவும் பிரதமராக இருக்கிற ஒருத்தரை இப்படி அவமானப்படுத்திருக்காங்க.
அந்த விழாவில், ராமர் விழாவில் Modi பிரதமரை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் ஒரு
திட்டமிட்டு அவமானப்படுத்தினார்கள். எதேச்சா அவமானப்படுத்தியிருந்தா நான் வருத்தப்பட மாட்டேன். திட்டமிட்டு அவமானப்படுத்துறான். நாட்டுடைய பிரதமரை RSS சீஃபையும் ரெண்டா சமமா உட்கார வைப்பீங்களா? அதிலே ஆரம்பிச்சிடலையா? மூத்த அந்த பூஜை புனஸ்காரம் பண்றவனா பிரைம் மினிஸ்டர் கண்டுக்கவே இல்லையே. நான் சொன்னேன், ஒரு 30 வயசு பையன் மட்டும்தான் இவர்கிட்ட பேசுறான், இதை பூ போடுங்கிறான், இதெல்லாம் சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்? எழுதப்படாத ஒரு சட்டத்தை யாரோ எங்கேயோ இருந்து கொண்டு இயக்குகிறார்கள். அதை நேரில் அமர்ந்து கொண்டு பார்த்து சிரிக்காமல் மனதுக்குள் சிரித்துக் கொண்டிருக்கிறார் RSS உடைய தலைவர்.
அப்படியான விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க. பட் இந்த விழாவை பார்க்க இந்த தமிழ்நாடு அரசு தடுத்துருச்சுன்னு நிர்மலா சீதாராமன்லாம் கூக்குரலிட்டு இருக்கிறாங்க. LED screen வைக்க காஞ்சிபுரத்தில் எப்படி நீ LED screen மறுக்கிறீங்க, தமிழ்நாடு காவல்துறை ராமருக்கு எதிராக இருக்குது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இப்ப நிர்மலா சீதாராமன் ரொம்ப புத்திசாலி நினைச்சேன், இப்பதான் அது இல்லைன்னு தெரியுது. பார்க்க முடியாம தடுத்து இருந்தாக்கா அது நல்லதுன்னு நினைக்கணும். நான் இவ்வளவு நேரம் சொன்னாலும் இந்த கன்றாவியெல்லாம் அந்த மக்கள் பார்த்திருந்தா பிரதம மந்திரி மேல இருக்க மரியாதையே போயிருக்குமே. அதை பார்க்க விடாம தடுத்தாக்க எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க, இதெல்லாம் தடுத்ததன் மூலமா திமுக மோடியை காப்பாத்துதோ? அவர் அவமானப்படுறத மக்கள் பார்க்காம தடுத்துட்டாங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமன் சந்தோஷப்படாம வருத்தப்படுதுன்னா இன்னைக்கு தான் தெரியுது நிர்மலா சீதாராமனுடைய மனசுக்குள்ளேயும் மோடிக்கு எதிராக ஒரு வன்மம் இருக்கிறது.
ஓ, அவங்களும் சங்கராச்சாரியார் மனநிலையில தான் இருக்கிறாங்க.
ஆமா, அதான் அர்த்தம். இந்த அவமானத்தை படுறத மக்கள் பார்க்க விடாம தடுத்துட்டாங்கிற கோபம் தானே இப்போ அதுக்கு. அதனாலதான் திமுக ஆட்சியை கிண்டல் பண்ணுது. ஆழமா நீங்க மெடியில இருக்க மட்டும் பாக்குறீங்க, உள்ள இப்படி எல்லாம் இருக்குல்ல.
அந்த அந்த மாதிரி அரசியலாக தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
ஆமா,
சரி, RN Ravi எதுக்கு நேற்று ஏதோ காஞ்சிபுரம் கோதண்டராமன் காஞ்சிபுரமா ஏதோ கோதண்டராமன் ஏதோ ஒரு கோவிலுக்கு போய் ஒவ்வொரு பட்டர் கையிலையும் பதட்டம் இருக்குது, இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒவ்வொரு பூசாரிகளையும் பயமுறுத்துது, பட்டர் கையிலையும் பதட்டமாக இருக்குன்னு இருக்காரு. அவங்க பட்டர் கட்டதுக்கு நாங்கள் பதட்டமாகவும் இல்லை, நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஏன் இப்படி ஏதோ அன்னதானங்களை தடுத்துட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாருங்க. ராமர் பேரில் எதுவும் விழா நடந்துடக்கூடாதுன்னு இவ்வளவு திட்டமிட்டு இந்த அரசு செய்யுதுன்னு அண்ணாமலை, ஆளுநர், நிர்மலாலாம் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறாங்க.
அந்த காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாலே கிராமத்துல ஒரு படம் உண்டு, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு. இவங்க கை கால் உதறது யார் பார்க்கறவனுக்கெல்லாம் கை கால் உதறதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னத்தை பார்த்தாங்க என்னன்னு தெரியல, பார்வையில படுதா ஒன்றும் புரியல. அதனால ஒரு நல்ல மனநல மருத்துவரை நம்ம கவர்னர் சந்திப்பது, பார்த்து ஒரு ஆலோசனை பெறுவது நல்லது. இல்லாத ஒண்ணு இருக்கிறதா அவருக்கு தோணுதுன்னா ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு. ஏன்னா நம்ம கவர்னர் இல்ல, அவர் நல்லா இருக்கணுங்கிற நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதனால பார்க்கறது நல்லது.
மனநல பாதிப்பு. அப்போ இந்த ராமர் கோயில் விழா அப்படிங்கிறது வட இந்தியாவில் இந்த ஹிந்து வாக்கு வங்கி, ஹிந்தி பெல்ட் எதுவுமே பாஜக சாதகமாக அமையாதுன்னு தான் சொல்கிறீங்க.
நுனிக்கொம்பர் ஏறினார்.
வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்ல. அதுக்கப்புறம் என்ன விட வேண்டியதானே? அடி மெதுவா விழ போகுதா பலமா விழ போகுதான்னு தான் பார்க்க போறோம். அவங்க இதை சொல்லித்தானே 30 ஆண்டுகளுக்கு காலத்தை ஓட்டினாங்க, மக்களை மடையர்களாக்குனாங்க, மக்கள்கிட்ட கொந்தளிப்பு உருவாக்குனாங்க, பேதத்தை உருவாக்குனாங்க, பொருள் சேதத்தை உருவாக்குனாங்க. அதாவது மனித சக்தி வீணா போச்சு இல்ல. அதை இனிமே எத்தனை கோடி கொடுத்தாலும் திரும்பி கொண்டு வர முடியுமா? எல்லாம் இந்த முடிஞ்சு போச்சு இல்லை, கட்டி முடிச்சோடனே இனிமே அதை பத்தி பேச முடியாது. இனிமே அவங்க கீழே விழ போறாங்க. விழுகிற அடியில அவங்க கைகால் முறியாம இருந்தா அவங்களுக்கு நல்லது.
அப்போ கண்டிப்பாக வட இந்தியாவிலும் தமிழ்நாடு மாதிரி இப்போ பாஜக எதிர்ப்பு மனநிலை தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வந்து உருவாயிடுச்சு. நேற்று இல்லாத இடத்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதான் சொன்னேனே, 7-8 வயசு பையன்லாம் பேச ஆரம்பிச்சுட்டான், பெண்கள் கடுமையா பேசுது, அதெல்லாம் உருவாயிடுச்சு இல்ல. அது உருவானதுக்கு இந்த ராமஜென்ம பூமி அந்த சிலை திறப்பு விழாவே ஒரு காரணமாக துவக்கமாக அமைஞ்சிருச்சு.
இந்த ராமர் கோவில் திறப்பு இது பாஜகவுக்கு சாதகமாக அமையுமா? அந்த திறப்பு விழாவில் Modi யை அவர்கள் எப்படி நடத்தினார்கள்? அவருக்கு என்ன அவமானம் நேர்ந்தது? இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக நுட்பமாக உங்களுடைய பார்வைகளை முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.